Sudar நேயர்களுக்கு வணக்கம். இஸ்ரேல் ஈரானிடையே போர் தீவிரமடைந்துள்ள நிலையில் ஈரானுக்கும் அனைத்து வகையான ஆதரவையும் வழங்க உள்ளதாக லெபனான் நாட்டில் செயற்பட்டு வரும் ஹிஸ்புல்லா அமைப்பு தெரிவித்துள்ளது. இஸ்ரேல் ஈரானிடையே கடுமையாக மோதல் இடம்பெற்று வருகின்றது. ஈரான் அணு ஆயுதம் தயாரிக்க இஸ்ரேல் அமெரிக்கா எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றது. கடந்த வாரம் 12ஆம் தேதி ஈரான் மீது இஸ்ரேல் தாக்கியது. பதிலுக்கு ஈரானும் ஏவுகணைகளை வைத்து தாக்கியுள்ளது. இதனால் இரு நாடுக்கும் இடையே யுத்தம் இடம்பெற்று வருகின்றது. இதில் இன்னும் அமெரிக்கா நுழையவில்லை. ஆனால் அமெரிக்காவின் செயற்பாடு தோற்றலையும் ஆட்டிவிட்டு பின்பு குழந்தையையும் கிள்ளிவிடும் வேலையைத்தான் அமெரிக்கா செய்து வருகின்றது. இந்நிலையில்தான் ஈரானுக்கும் அனைத்து வகையான ஆதரவுகளையும் வழங்குவோம் என்று லெபனானில் செயற்பட்டு வரும் ஹிஸ்புல்லா அமைப்பு தெரிவித்துள்ளது. காசா மீதான இஸ்ரேலின் போர் நடவடிக்கைக்கு ஏற்கனவே ஹிஸ்புல்லா எதிர்ப்பு தெரிவித்ததுடன் இஸ்ரேல் மீது தாக்குதலும் நடாத்தினர். அதன் பிறகு இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் ஹிஸ்புல்லா தலைவர் நஸ்ரல்லா உட்பட பலர் கொல்லப்பட்டனர். இதனையடுத்து இஸ்ரேலை சீண்டாமல் ஹிஸ்புல்லா அமைதி காத்தது. தற்போது ஈரானுக்கு அனைத்து ஆதரவுகளையும் வழங்குவதாக ஹிஸ்புல்லா தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக ஹிஸ்புல்லாவின் தலைவர் ஷேக் நயீம் ஹாசிம் கூறியதாவது: ஈரான் யாருக்கும் சிறிதும் கூட ஆபத்து ஏற்படுத்தவில்லை. ஈரானின் அணு ஆயுத தயாரிப்பு யாருக்கும் எதிரானது அல்ல. வெளிநாட்டு உதவி பயிற்சியின்றி சொந்த திறமையை நம்பி ஈரான் தனது பிராந்தியத்தின் முன்னேற்றத்துக்காக ஆய்வுகளை மேற்கொண்டு வருகின்றது. அமெரிக்கா இந்த பிராந்தியத்தை பதற்றத்தில் வைக்க நினைக்கின்றது. அதேபோல் உலகத்தை நெருக்கடியில் வைக்க விரும்புகின்றார். ஆனால் அமெரிக்கா அந்த முயற்சியில் தொடர்ந்தும் தோற்று வருகின்றது. எங்களுக்கு ஈரானுடன் நிற்க முழு உரிமை உண்டு. நாங்கள் எங்கள் சுதந்திரம், எங்கள் நிலத்தின் விடுதலை உள்ளிட்டவற்றுடன் சுதந்திரமாக நிற்கின்றோம். அனைத்து மக்களும் ஈரான் உயர்மட்ட தலைவர் அயதுல்லா அலி ஹமேனிக்கு ஆதரவாக இருக்க வேண்டும் எனவும் அவருக்கு கீழ் அணி திரண்டு வலிமையுடன் நிற்க வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளார். பிரான்சில் நேற்றும் இன்றும் கடுமையான வெப்பம் நிலவவுள்ள பின்னணியில் உலகின் மிகப்பெரிய வான் மற்றும் வான்வெளி ஆயுதங்களின் கண்காட்சி பொதுமக்களுக்கு ஆரம்பித்துள்ளது. கடந்த திங்கட்கிழமை முதல் இடம்பெற்று வரும் இந்த வான்கலங்கள் மற்றும் வான்வெளி ஆயுதங்களின் விற்பனை சந்தையில் வரலாற்று சாதனைக்குரிய வகையில் ட்ரோன்கள் எனப்படும் ஆளில்லா வான்கலங்களுக்கு கொள்வனவுகளுக்கு ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன.
உக்ரைனிய ரஷ்ய போர்க்களத்தில் இந்த ட்ரோன்களின் தாக்குதல்கள் மிகவும் பயனுடையவை என்பது தீவிரமாக நிரூபிக்கப்பட்டதால் தற்போது ட்ரோன்களின் விற்பனை எகிறியுள்ளது. பாரிஸ் நகரின் லோ பூஜ்ய விமான நிலையத்தில் இடம்பெறும் இந்த கண்காட்சியில் 97 நாடுகளைச் சேர்ந்த பிரதிநிதிகள் பங்கெடுத்து வருகின்றனர். குறித்த இந்த விற்பனை சந்தை மற்றும் கண்காட்சிகளில் உலகின் முன்னணி ஆயுத தயாரிப்பு நிறுவனங்கள் உட்பட 48 நாடுகளைச் சேர்ந்த 2500க்கும் மேற்பட்ட நிறுவனங்கள் பங்கெடுத்துள்ளன. நேற்றைய தினம் காலை பொதுமக்களுக்கு திறக்கப்பட்ட இந்த கண்காட்சி நாளைய தினம் ஞாயிற்றுக்கிழமை வரை இடம்பெறும். இந்த நாட்களில் போர் விமானங்கள் உட்பட 150 வான்கலங்கள் தத்தமது செயற்திறனை வெளிப்படுத்தும் வகையில் வான் சாகசங்களை செய்யவுள்ளன. லெபனானில் உள்ள சஃப்ரா பகுதியில் இஸ்ரேலிய விமானப்படை நடாத்திய வான்வழி தாக்குதலில் ஹிஸ்புல்லா அமைப்பின் லிட்டானி துறை மூத்த தளபதி கொல்லப்பட்டுள்ளார். தெற்கு லெபனானில் உள்ள சஃப்ரா பகுதியில் இடம்பெற்ற இந்த தாக்குதலில் முகமது கட்டார் அல் ஹிசைனி என்ற தளபதியே இவ்வாறு பலியாகியுள்ளார். குறித்த இந்த தாக்குதலை இஸ்ரேலிய விமானப்படை உறுதிப்படுத்தியுள்ளது. இஸ்ரேலுக்கு எதிரான ஹிஸ்புல்லா அமைப்பின் தாக்குதல்களின் போது அல் ஹிசைனி நகாரியா, ஹைஃபா மற்றும் பிற நகரங்களை நோக்கி தாக்குதல்களை நடாத்தியுள்ளதாக இஸ்ரேலிய விமானப்படை தனது எக்ஸ் தள பக்கத்தில் குறிப்பிட்டுள்ளது. இந்நிலையில் குறித்த தாக்குதல் தொடர்பான காணொலியையும் இஸ்ரேலிய விமானப்படை வெளியிட்டுள்ளது. உலகளவில் பேசுபொருளாக மாறியுள்ள ஈரான் இஸ்ரேல் போர் நாளுக்கு நாள் தீவிரமாகிக் கொண்டிருக்கின்றது. இந்த போர் காரணமாக மத்திய கிழக்கு நாடுகளில் உள்ள மக்களின் இயல்பு வாழ்க்கை ஆரம்பத்தில் பாதிக்க தொடங்கியதுடன் தற்போது அந்த போரின் தாக்கம் உலக நாடுகளையும் சிக்கலுக்குள்ளாக்கியுள்ளது. இன்றைய சூழலில் ஈரான் இஸ்ரேல் போரின் அடுத்த கட்டத்தை தீர்மானிப்பது அமெரிக்காவின் முடிவில் உள்ளது என எண்ணும் நிலையில் தற்போது களத்தில் வடகொரியா மற்றும் சீனா இறங்கியுள்ளன. குறித்து இந்த போரின் நிமித்தம் பல ஆயுத பரிமாற்றங்கள் நடைபெறுவதுடன் பல ரகசிய நகர்வுகளும் முன்னெடுக்கப்படுகின்றன. இஸ்ரேல் முழுவதும் உள்ள முக்கிய நகரங்கள் மீது ஈரான் ஒரு பெரிய ஏவுகணை தாக்குதலை நடாத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இஸ்ரேலிய பாதுகாப்பு படைகளை மேற்கோள் காட்டி அந்நாட்டு ஊடகங்கள் இந்த செய்தியை வெளியிட்டுள்ளன. இதன்படி நாடு தழுவிய எச்சரிக்கைகள் இஸ்ரேலிய பாதுகாப்பு படைகளால் விடுவிக்கப்பட்டுள்ளதாகவும் குடியிருப்பாளர்கள் உடனடியாக தங்குமிடம் தேடுமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்நிலையில் இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதலில் ஈரானிய ஏவுகணைகள் ஹைஃபா மற்றும் ஜெருசலேமில் உள்ள இலக்குகளை தாக்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த தாக்குதலுக்கு ஈரானிலிருந்து சுமார் 25 ஏவுகணைகள் ஏவப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. ஹைஃபா மற்றும் பீர்ஷெபாவில் உள்ள முக்கிய இலக்குகளை ஏவுகணைகள் தாக்கியுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. சமீபத்திய தாக்குதல்களில் 2 பேர் காயமடைந்துள்ளதாக இஸ்ரேலிய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
இஸ்ரேலில் இருந்து பிரித்தானிய நாட்டினரை வெளியேற்றுவதற்காக இங்கிலாந்து அரசு சிறப்பு விமானங்களை ஏற்பாடு செய்து வருகின்றது. தீவிரமடைந்து வரும் மோதல்கள் மற்றும் ஈரானின் சமீபத்திய தாக்குதல்களுக்கு மத்தியில் இஸ்ரேலில் உள்ள பிரித்தானிய நாட்டவர்கள் தங்கள் இருப்பை பதிவு செய்யுமாறு விடுவிக்கப்பட்ட கோரிக்கையை தொடர்ந்து குறித்து இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இந்த விமானங்கள் டெல் அவிவ் விமான நிலையத்தில் இருந்து வான்வழி மீண்டும் திறக்கப்பட்டவுடன் புறப்பட திட்டமிட்டுள்ளது. வேகமாக மாறிவரும் சூழ்நிலையை இங்கிலாந்து அரசாங்கம் உன்னிப்பாக கண்காணித்து வருவதாகவும் குறித்து இப்பகுதியிலிருந்து போக்குவரத்தை எளிதாக்க இஸ்ரேலிய அதிகாரிகளுடன் இணைந்து செயற்படுவதாகவும் பிரதமர் இல்லமான நம்பர் 10 இன்று காலை தெரிவித்துள்ளது. இஸ்ரேல் மற்றும் ஆக்கிரமிக்கப்பட்ட பாலஸ்தீனிய பிரதேசங்கள் இரண்டிலும் பிரித்தானிய நாட்டவர்கள் தங்கள் இருப்பை பதிவு செய்ய வேண்டும் என்ற தொடர்ச்சியான ஆலோசனையை செய்தி தொடர்பாளர் ஒருவர் வலியுறுத்தினார். பகல்காம் பயங்கரவாத தாக்குதலை தொடர்ந்து சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தை இந்தியா இடைநிறுத்தியதை அடுத்து பாகிஸ்தான் கடுமையான நீர் நெருக்கடியை சந்தித்து வருகின்றது. சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தை இந்தியா இடைநிறுத்தியதால் பாகிஸ்தானின் முக்கிய அணைகளில் நீர்மட்டம் தொடர்ந்து குறைந்து வருகின்றது. சிந்து நதி நீர் ஒப்பந்தம் 1960 முதல் நடைமுறையில் உள்ளது. அதன் இடைநீக்கம் இந்திய தரப்பில் தொடர்ச்சியான நீர் மேலாண்மை நடவடிக்கைகளை தூண்டியுள்ளது. இதனால் பாகிஸ்தான் அதன் முக்கியமான காரிப் பயிர் பருவத்தில் பாதிக்கப்படக்கூடியதாக காணப்படுகின்றது. காரிப் பயிர்கள் விதைக்கப்படும் பாகிஸ்தானின் பஞ்சாப் மாகாணத்தில் முந்தைய ஆண்டுகளை விட ஏற்கனவே நீர் விநியோகம் கணிசமாக குறைந்துள்ளது. விவசாயத்திற்கான நீர் தேவை உச்சத்தில் இருக்கும் நேரம் இது. பாகிஸ்தானின் முக்கிய நீர்த்தேக்கங்களான ஜீலம் நதியில் உள்ள மங்காலா மற்றும் சிந்து நதியில் உள்ள தர்பேலா ஆகியவற்றின் நீர்மட்டங்கள் குறைந்துவிட்டன. சரியான நேரத்தில் மற்றும் போதுமான நீர் வெளியீடுகள் இல்லாமையினால் பாகிஸ்தான் விவசாயிகள் பயிர் செயலிழப்பு மற்றும் விவசாய உற்பத்தி குறையும் அபாயத்தை எதிர்கொள்கின்றனர். இது உணவு பாதுகாப்பு மற்றும் வாழ்வாதாரத்தை அச்சுறுத்துகின்றது. ஜம்மு காஷ்மீரில் இருந்து உபரி நீரை பஞ்சாப், ஹரியானா மற்றும் ராஜஸ்தான் ஆகிய விவசாய மாநிலங்களுக்கு திருப்பிவிட வடிவமைக்கப்பட்ட 113 கிலோமீட்டர் கால்வாய் கட்டுமானம் ஒரு குறிப்பிடத்தக்க நடவடிக்கையாகும். இந்த கால்வாய் செனாப் நதியை ரவி பியாஸ் சட்லெஜ் அமைப்புடன் இணைக்கின்றது. கூடுதலாக செனாப் நதியில் உள்ள பாக்லிஹார் மற்றும் சலார் நீர்மின் திட்டங்களில் உள்ள நீர்த்தேக்கங்களை சுத்தப்படுத்துதல் மற்றும் தூர்வாருதல் போன்ற குறுகிய கால நடவடிக்கைகளில் இந்தியா தீவிரமாக ஈடுபட்டுள்ளது. ஒப்பந்தம் இடைநிறுத்தப்பட்டதன் மூலம் மேல்நிலை நீர் வெளியீடுகள் குறித்து பாகிஸ்தான் அதிகாரிகள் இருளில் மூழ்கியுள்ளனர்.
தைவான் ஜலசந்தி வழியாக பிரித்தானிய போர்க்கப்பல் சென்றதற்கு சீனா கடும் கண்டனம் தெரிவித்துள்ளது. தைவான் ஜலசந்தி வழியாக பிரிட்டிஷ் போர்க்கப்பல் சென்றதை சீனா கடுமையாக விமர்சித்துள்ளது. இது பிரச்சினையை ஏற்படுத்தும் மற்றும் பிராந்திய அமைதியை குலைக்கும் ஒரு திட்டமிட்ட செயல் என்று சீனா கண்டித்துள்ளது. வெள்ளிக்கிழமை வெளியிடப்பட்ட ஒரு அறிக்கையில் சீன இராணுவம் பிரிட்டிஷ் தரப்பின் கருத்துக்கள் சட்ட கோட்பாடுகளை திரித்து மக்களை தவறாக வழிநடத்துகின்றன. அதன் நடவடிக்கைகள் வேண்டுமென்றே சிக்கலை ஏற்படுத்தி தைவான் ஜலசந்தியில் அமைதி மற்றும் ஸ்திரத்தன்மையை அச்சுறுத்துகின்றன எனவும் வலியுறுத்தியுள்ளது. 2021ஆம் ஆண்டு HMS Richmond கிழக்கு சீன கடலில் வியட்நாம் செல்லும் வழியில் இந்த பகுதி வழியாக சென்றதிலிருந்து ஒரு பிரிட்டிஷ் போர்க்கப்பல் தைவான் ஜலசந்தி வழியாக சென்றது இதுவே முதல் முறையாகும். சீனா 40 சென்ஜாங் J-35 தலைமுறை ஸ்டெல்த் போர் விமானங்களை பாகிஸ்தானுக்கு வழங்குகின்றது என்ற தகவல் இந்தியா தரப்பில் கலக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. தங்கள் விமானப்படையில் அதிநவீன J-35 போர் விமானங்களை இணைப்பதன் ஊடாக ஸ்டெல்த் தொழில்நுட்பத்தை இயக்கும் குறிப்பிட்ட சில நாடுகளின் குழுவில் பாகிஸ்தானும் இணைகின்றது. இந்திய விமானப்படையை பொறுத்தமட்டில் தற்போது செயற்பாட்டு நடவடிக்கையில் எந்த ஸ்டெல்த் போர் விமானங்களும் காணப்படவில்லை. அது மட்டுமன்றி அதன் உள்நாட்டு 5ஆம் தலைமுறை ஸ்டெல்த் விமானத்தை அறிமுகப்படுத்துவதற்கு இன்னும் குறைந்தது ஒரு தசாப்தமாவது ஆகும் என்ற அதிர்ச்சி தகவலும் வெளியாகியுள்ளது. மேலும் சீனா பயிற்சிக்காக பாகிஸ்தானுக்கு FC-31 ரக விமானங்களை வழங்கியதாகவும் அதுவும் J-35 போன்ற தொழில்நுட்பம் கொண்டது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். கடந்த பல ஆண்டுகளாக இந்திய விமானப்படை சிறந்த பயிற்சி தந்திரோபாயங்கள் உட்பட பாகிஸ்தானை விட நீண்ட காலமாக வான்மேன்மையை பராமரித்து வருகின்றது. தற்போது அவர்களின் விமானப்படையில் அதிநவீன J-35 போர் விமானங்கள் இணைக்கப்படுவதால் ஒரே விடயத்தில் இந்தியாவை அவர்கள் முந்தியுள்ளனர். இது கண்டிப்பாக கவலையளிக்கும் தகவல் என குறிப்பிட்டுள்ள கேப்டன் அஜய் அஹ்லாவத், சுதந்திரம் அடைந்ததிலிருந்து சீனாவை விட இல்லாவிட்டாலும் குறைந்தபட்சம் பாகிஸ்தானை விட ஒரு முன்னிலையை தக்க வைத்துக் கொள்ள நாம் மிகவும் கடினமாக போராட்டத்தை நடாத்தி வருகின்றோம். பாகிஸ்தானில் J-35 போர் விமானத்தின் இந்த பதிப்பும் இந்தியா தரப்பில் கவலைகளை எழுப்பப் போகின்றது என்பது மட்டும் உண்மை என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஈரான் இஸ்ரேல் நடுவே போர் தீவிரமடைந்து வரும் நிலையில் அமெரிக்காவும் களமிறங்கலாம் என்ற அச்சத்தின் மத்தியில் E-4B night watch விமானம் வாஷிங்டனில் தரையிறங்கியுள்ளது பல ஊகங்கள் கிளப்பியுள்ளது.
அணுகுண்டு தாக்குதலில் இருந்து கூட தப்பிக்கும் இந்த E-4B night watch விமானமானது ஆண்ட்ரூஸ் விமானப்படை தளத்தில் தரையிறக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவின் E-4B night watch விமானமானது டூம்ஸ்டே விமானம் என்றும் அழைக்கப்படுகின்றது. இது அணுகுண்டு வெடிப்பு, சைபர் தாக்குதல்கள் மற்றும் மின்காந்த விளைவுகளை தாக்கும் திறன் கொண்டது. இந்த விமானத்தை ஃபிளையிங் பென்டகன் என்றும் அழைக்கின்றனர். விமானத்தின் உள்ளே 3 தளங்களில் 18 படுக்கைகள், விளக்கமளிக்கும் அறைகள், மாநாட்டு பகுதிகள் மற்றும் ஓய்விடங்களும் காணப்படுகின்றன. அமெரிக்க விமானப்படையிடம் E-4B night watch விமானமானது 4 எண்ணிக்கையில் காணப்படுகின்றது. இது மேம்பட்ட செயற்கைக்கோள் தொடர்பு அமைப்புகளை கொண்டுள்ளது. அதன் கதிர் குவிமாடத்தில் உள்ள 67 செயற்கைக்கோள் டிஷ்கள் மற்றும் ஆண்டனாக்கள் காரணமாக உலகில் எங்கும் தொடர்பு கொள்ளும் திறன் காணப்படுகின்றது. இந்த விமானம் நடுவானில் எரிபொருள் நிரப்பும் திறன் கொண்டதால் தரையிறங்காமல் ஒரு வாரம் வானத்தில் பறக்க முடியும் என்பதும் குறிப்பிடத்தக்கது.